கைஸ், என் பக்கத்தில் இருக்க இந்த எஸ்எம்எலோட twelve plus one maxi cab வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பு இருக்கு. இது வரைக்கும் மற்ற பிராண்டுகள் உள்ள வண்டியோட பாடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக இருக்கும். பட் இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்ஹவுஸாக எஸ்எம்எல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாடி. கீழே பார்த்தீங்கன்னா வினைல் ஃப்ளோரிங் வந்து வர்றதை பார்க்க முடியும். ஈவன் அந்த ஃபுட் ஸ்டெப் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி சைடில் வந்து உங்களுக்கு டிண்டட் கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க, கிரீன் டிண்டட் கிளாஸ். சீட்டிங்கோட ஸ்பேசிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பாருங்க. நிறைய பேர் வந்து பாடி அப்படியே சேஸ் வாங்கிட்டு பாடியை கழட்டி எடுத்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாடி கட்டணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த ஒரு வண்டியை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படிங்கும்போது இதோட ஃபிட் அண்ட் ஃபினிஷை பார்த்துட்டு நமக்கு இதை கழட்டிட்டு மேலே வேறு பாடி கட்டணும் அப்படின்னு கூட தோணாது. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஃபிட் அண்ட் ஃபினிஷ் இருக்க மாதிரியான ஒரு பாடியாக எஸ்எம்எல் சைட்லேருந்து கொடுத்துருக்கிறது சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ஷோரூம்களுக்கு இந்த வண்டி வந்துருச்சு. இந்த வண்டியை ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் நிறைய பேர் விசாரிக்கும் போது ஆன்ரோடு விலை வந்து கிட்டத்தட்ட இருபத்தாறரைலேருந்து இருபத்தேழு லட்சம் ரூபாய் அப்படின்ற ஒரு பட்ஜெட் வந்து வந்துட்டு இருந்தது. பட் அப்போ கூட நமக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வந்து இருக்க மாதிரி இருக்குது மற்ற பிராண்டில் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீட்பேக் வந்து கொடுத்தீங்க. ஆனால் இப்போ பதினெட்டு பர்சன்டேஜாக ஜிஎஸ்டி வந்து மாறினதுக்கப்புறம் இந்த வண்டியோட காஸ்ட் கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபா கம்மியாகி இருபத்தி மூணு லட்சம் ரூபா அப்படின்ற ஒரு பட்ஜெட்டில் இந்த ஒரு பேஸ் வேரியன்ட் வண்டி வந்து கிடைக்குது. இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ரீல மிஸ் பண்ணாமல் பாருங்க.